ஓம் சாந்தி. இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் வரதானம்: தனது சக்திசாலியான ஸ்திதியில் நிலைத்திருந்து மனதின் மூலமாக சேவை செய்யக்கூடிய நம்பர் ஒன் சேவாதாரி ஆகுக. இன்னைக்கு பாபா யார் நம்பர் ஒன் சேவாதாரின்னு சொல்கிறாருன்னா, யாரொருவர் தனது சக்திசாலியான நிலையில் நிலைத்திருக்கிறார்களோ, அதுக்கப்புறம் தன் மனதின் மூலமாக சேவை செய்கிறார்களோ அவர்களை நம்பர் ஒன் சேவாதாரின்னு சொல்கிறார். மனதின் மூலமாக சுகம் சாந்தி எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்ற எண்ணங்களை நாம் உருவாக்கலாம். ஆனால் அந்த எண்ணங்கள் ஒரு மாபெரும் அதிர்வலையை உருவாக்கி அனைத்து ஆத்மாக்களுக்கும் அந்த சக்தியை தருமா, அந்த சுகம் சாந்தியை அனுபவம் செய்ய வைக்குமா அப்படின்னா கிடையாது. அப்போ யார் ஒருவர் தனது சக்திசாலியான ஸ்திதியில் நிலைத்திருக்கிறார்களோ அப்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த உணர்வானது ஒரு அதிர்வலையை உருவாக்கும். அந்த ச சக்திசாலியான ஸ்திதி என்ன பண்ணுது? ஆட்டோமேட்டிக்காக ஒரு அதிர்வலையை உருவாக்கும். இப்படி சூரியன் தன்னுடைய தன்மை, சூரியனுடைய தன்மை என்ன? வெம்மையும் வெளிச்சமும். அது ஒரு இடத்துல தான் இருக்குது. அந்த இடத்துல இருந்தாலும் அதில் அவ்வளவு சக்தி இருக்கிறதுனால அதனுடைய வெம்மையையும் வெளிச்சத்தையும் நாம் பூமியிலிருந்து கூட அதை அனுபவம் செய்ய முடியுது இல்லையா? அப்போ அதிலிருந்து வெளிப்படுகின்ற அந்த ஒளிக்கதிர்கள் அவ்வளவு தூரத்தையும் கடந்து, நடுவில் என்னென்ன ஒரு வாயுமண்டலம் இருக்கலாம், மேகம் இருக்கும், தூசு இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும், எல்லாவற்றையும் கிழித்து கொண்டு பூமிக்கு வருது பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு அது சக்திசாலியான ஒரு நட்சத்திரமாக சூரியன் இருக்க முடியும். அதனால தான் நம்மளால் அந்த வெம்மையும் வெ வெளிச்சத்தையும் அனுபவம் பண்ண முடியுது. அதுபோல் இந்த நம்பர் ஒன் சேவாதாரி எப்படி இருக்கணும்னா, தன்னுடைய சக்திசாலியான நிலையில் நிலைத்திருக்கும் பொழுது மனதின் மூலமாக ஏற்படும் அதிர்வலைகள் உலகத்தில் இருக்கிற அனைத்து ஆத்மாக்களுக்கு மட்டும் கிடையாது, தத்துவங்களுக்கும் அது போய் சேர்ந்துடும். அப்படிப்பட்ட மனதின் மூலமான சேவையை செய்ய செய்வதற்கு நீங்கள் உங்களுடைய சக்திசாலியான நிலையில் நிலைத்திருங்கள்னு பாபா வரதானம் கொடுத்திருக்கிறார். வார்த்தைகளின் சேவைக்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் மன சேவைக்கான வாய்ப்பு ஒவ்வொரு நேரத்திலும் இருக்கவே செய்கிறது. ம் வாச்சா சேவை கிடைக்கலன்னா கூட மனசா சேவை செய்வதற்கு யாருமே எந்த வாய்ப்பும் கொடுக்க வேண்டியதில்லை, சந்தர்ப்பம் தேவையில்லை. எப்போ வேணாம் வேணாலும், எந்த நேரத்தில் வேணாலும், எங்கே இருந்து வேணாலும் நம்ம அதை செய்யலாம். ம் ஆனால் மன சேவைக்காக முதலில் தன்னை சக்திசாலியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஸ்திதி முன்பின் இருந்தாலும் வார்த்தைகளின் சேவையை செய்துவிட முடியும். இப்போ நிறைய ஸ்பீச்சஸ் கொடுத்துருக்காங்க, கிளாஸஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னா ஞானத்தினுடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு அப்படியே வந்து ஃபிங்கர் டிப் மாதிரி சொல்லுவாங்க பாருங்கள். சில பேர் ரொம்ப நல்லா எழுதுகிறாங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஃபிங்கர் ஃபிங்கர் டிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நாக்கு நுனியில் அவர்களுடைய ஞானமானது இருக்கும். அப்போ ஸ்திதி ரொம்ப நல்லா இருக்கணும்னு அவசியம் கிடையாது வாய் மூலமாக சேவை செய்வதற்கு. ஆனால் மனசேவை இவ்வாறு செய்ய முடியாது. யார் தனது சிரேஷ்ட ஸ்திதியின் மூலமாக சேவை செய்கிறாங்களோ அவர்களே நம்பர் ஒன் சேவாதாரி, அவர்களே முழு மதிப்பெண்களையும் அடைய முடியும். நன்றி பாபா. ஓம் சாந்தி.